முருகர் மாநாட்டில் தவெக கலந்துக்க வாய்ப்பு இருக்கா?
தவெக ஒரு செக்குலரான கட்சி. எந்த ஒரு மத சார்புக்கும் எதுக்கு அவங்க போனோம்? உடனே நீங்க வந்து நோன்பு திறக்க போனாரே.
தமிழ் கடவுள் முருகர் தமிழ்நாட்டில் இருக்கவங்க ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போது அந்த பக்கம் நார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க விநாயகர் அப்படி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போது இங்கே திடீர்னு இப்போ வந்து திடீர்னு ஒரு மாநாடு நடத்தணும் முருகரை வச்சு அப்படின்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
எனக்கு
முருகரை வந்து விழா எடுக்கிறீங்க, ஆனால் தமிழில் குடமுழுக்கு நடத்தக்கூடாது சொல்கிறீங்களே, அது என்ன கேட்குது?
ஏங்க ஒரு நிமிஷம், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் திமுக ஆதரவாளர்லாம் இல்ல.
இல்லை இல்லை,
இங்க முருகரை வச்சுக்கிட்டு நீங்க விநாயகரையோ ராமரையோ குத்துவீங்கனாலும் நாங்க அதை சப்போர்ட் பண்றது இல்ல. முருகரை வச்சுக்கிட்டு இன்னொருத்தன் வந்து ஜீசஸையோ அல்லாவையோ குத்துவான்னா அதுக்கும் நாங்க ஆள் கிடையாது. நீ முருகரை கும்பிடு கும்பிடாத, பிரச்சனை பண்ணாத, அதுக்கு தான் தாவே காலு. தயவு செய்து அதை இது போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இதுதான் செக்குலாரிட்டி, இதுக்கு தான் நாங்கள்.
முருகர் மாநாட்டில் தவெக கலந்துக்க வாய்ப்பு இருக்கா?
முருகர் மாநாட்டில் தவெக புரியல. இது வந்து முருகர் பக்தர் மாநாடு. முருகர் பக்தர் யாராக இருந்தாலும் போய் கலந்துக்கலாம். இல்லை அதுக்கு நடத்துகிறவங்க மேலே அது பேர நம்பிக்கை இல்லைன்னா கலந்துக்க வேண்டாம். எனக்கு என்னன்னா, நம்மளோட செக்குலரிசம்னு ஒன்று இருக்குங்க நம்ம கான்ஸ்டியூஷனில். அது என்ன சொல்லுதுன்னா, அடிப்படையிலே செக்குலரிசம்னா என்னன்னா, மதமும் அரசாங்கமும் இல்லை அரசாங்கத்துக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோ கட்சிகளோ ஒன்று ஒன்று தொடக்கூடாது. நீ அந்த பக்கம் இரு, நான் இந்த பக்கம் இருக்கு. இது பிரெஞ்சு ரெவல்யூஷன் வந்து அந்த concept. Religion and state has to be two distinct path. ஒன்று ஒன்று தொடக்கூடாது. ஏன்னா வந்து கடவுளின் பேரால் இங்கே அரசாங்கத்துக்குள்ளே எந்த ஒரு பேச்சும் வரக்கூடாதுன்றது தான் செக்குலரிசம். நம்ம நாடு ஒரு செக்குலரான நாடு. தவெக ஒரு செக்குலரான கட்சி. எந்த ஒரு மத சார்புக்கும் எதுக்கு அவங்க போனோம்? உடனே நீங்கள் வந்து நோன்பு திறக்க போனாரே அப்படின்னு கேட்பீங்க. இங்கே கேள்வி என்னன்னா, எந்த ஒரு விழாக்கும் தைப்பூசத்துக்கு போங்க, ஆடி மாதம் கிருத்திகைக்கு போங்க, இல்லாட்டி வந்து ஆடி மாதம் கூழ் ஊத்த போங்க, புரட்டாசி மாதம் பெருமாளை கும்பிடுங்க, ஐப்பசி மாதம் இல்லை கார்த்திகை மாதம் ஐயப்பனை கும்பிடுங்க. கும்பிடுறதுக்கு யாரும் தடை கிடையாது. ஒரு கட்சியாக போய் அதை முன்னெடுத்துக்கணும், இல்லை இன்னொரு கட்சி நடத்துறது ஈவெண்ட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னா எனக்கு இன்னும் அது லாஜிக்காக படலை. அப்படி யாராவது தாவேக்காவில் இருக்கவங்க வந்து நான் முருக பக்தர், நாங்கள் மாநாட்டுக்கு போய் கலந்துக்கணும், தாராளமாக கலந்துக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அரசும் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட எதுவும் மதத்துக்குள்ளே தொடாமல் இருக்கிறது வரைக்கும் நல்லதாக இருக்கும். இது மதத்தை பொறுத்த வரைக்கும். நீங்கள் திரும்ப வரப்போகிற கேள்விக்கு நான் இப்போ பதில் சொல்லிடுறேன். சிறுபான்மையினர், when it comes to minorities, அவங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தை என்ஷூர் பண்ணுறது, நீங்கள் பத்திரமா தான் இருக்கீங்க, நம்ம பாதுகாப்பாக தான் இருக்கோன்ற ஒரு பிரதர்ஹுட்டை என்ஷூர் பண்ணுறதுக்காக தான் சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயுமே வந்து பெரும்பாலும் கட்சி தலைவர்கள் கலந்துக்கிறது. இது நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாரும் அது கலந்துப்பாங்க. நீங்கள் வந்து பாஜக தலைவர் அண்ணாமலையும் கலந்துருக்காரு, திமுக அதிமுக தலைவர்களும் கலந்துருக்காங்க. ஸோ அவங்கள அப்பீஸ் பண்ணுறதோ இல்லை அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்குமான நிகழ்ச்சி வேற. அது மத சார்பு கிடையாது. மத சார்பு இல்லாமல் ஒரு மக்களுக்கான ஒரு பிரதர்ஹுட்டை காட்டக்கூடிய நிகழ்ச்சி இது வந்து சம்பந்தம் கிடையாது. அப்படிதான் வந்து யாராவது முருகர் பக்தர் கலந்துக்கணும், தாராளமாக கலந்துக்கலாம். அதுக்கு தாவேக்கு அகேன்ஸ்டாக இருக்கு.
ஏன்னா இந்த கேள்வி ஏன்னா ப்ரைம் டைமாக இப்போ வந்து முருகர் தான் ப்ரைம் டைமில் இருக்கார். ஏன்னா முருகரை வந்து முருகர் மாநாடை வச்சு தான் இப்போ வந்து அரசியல் நகர்ந்துட்டு இருக்குது.
இல்லை
இன்னி இருந்து திருமாவளவன் ஒரு புறம் சொல்கிறாரு, முருகரோட பக்தன் தான் நான், முருகர் மீது அதீத பாசம் கொண்டவன் அப்படின்றாரு. சேகர் பாபு நீ சொல்கிறாரு, முதல்வர் முருகரோட அருளால் மறுபடியும் ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஆவார் அப்படின்றாரு. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் அழைப்பு விடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பாஜகவினரும் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, இதில் எதுவுமே தப்பு இல்லைங்க. முதல்ல அரசியல்ன்றது நம்ம எல்லாருமே வந்து ஒன்று புரிஞ்சுக்கணுங்க. நம்ம எல்லாருக்கும் அரசியலில் வேறுபாடுகள் இருக்கலாம், கொள்கையில் முரண்பாடுகள் இருக்கலாம். எல்லாத்தையும் தாண்டி நம்ம எல்லாரும் வந்து ஒரு மண் சார்ந்து அந்த மக்கள் சார்ந்த ஒரு அரசியல்லேருந்து வரோம். கிட்டத்தட்ட நம்ம எல்லாருக்குமே வந்து ரூட்ஸ் ஒன்று தான். ஒரு 10 ஜென்ரேஷன் முன்னாடி போய் பார்த்தா நம்ம அண்ணன் தம்பியாக கூட இருப்போம். ஸோ ஒருத்தர் ஒருத்தர் ஒரு நிகழ்ச்சிக்கு, ஒரு குடும்ப நிகழ்ச்சி கூப்பிட்றது எப்படி ஒரு சாதாரணமாக, இப்போ நாளைக்கே வந்து இன்னும் நானும் கட்சி வேறுபாடு உள்ளவங்க என் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு கல்யாணம், ஒரு காது குத்து, இல்லாட்டி ஒரு வீடு கிரக பிரவேசம் அவங்கள கூப்பிட மாட்டேன்னா எப்படி கூப்பிடுங்கன்னு சண்டை போடக்கூடாது. அது வந்து ஒரு ஒரு சமூக நல்லிணக்கத்தை கருதியோ இல்லை ஒரு மேனர்ஸ் கர்டசி கருதுன்னு ஒரு விஷயம். அது மாதிரி கூப்பிடுறது வரைக்கும் இது பிரச்சனை இல்லை. ஆனால் கடவுளின் பெயரால் இங்கே அரசியல் செய்யப்படும் போது கண்டிப்பாக அதை கேள்வி கேட்கணும், அதை புறக்கணிக்கணும்.
ஆக்சுவலி அவங்களோட வீடு இல்லாமல் மற்றவர்கள் வீடுகளுக்கு வந்து இப்போ வந்து கிரகப்பிரவேசம் நடத்துகிற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து தமிழ் கடவுள் முருகர் தமிழ்நாட்டில் இருக்கவங்க ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போது அந்த பக்கம் நார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க விநாயகர் அப்படி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போது இங்கே திடீர்னு இப்போ வந்து திடீர்னு ஒரு மாநாடு நடத்தணும் முருகரை வச்சு அப்படின்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
எனக்கு இல்லை நீங்கள் வந்து திடீர்னு இல்லை, இது நீங்கள் 2021 தேர்தலுக்கு முன்னாடியே பார்த்துருக்கலாம். அப்போவே வேல் யாத்திரைன்னு ஒன்று பண்ணாங்க. அப்போவும் நீங்கள் அப்போ வந்து பாஜக தலைவராக இருந்த திரு எல்முருகன் பண்ணார், திமுகவும் பண்ணாங்க, சீமானனும் பண்ணார். சீமானோட ஸ்ட்ராட்டஜி முருகரை வேற மாதிரி முப்பாட்டன் அப்படி ட்ரீட் பண்ணுறாரு. திமுக வந்து அது பெரும்பான்மையான மக்கள் கும்பிட்ற ஒரு கடவுள், நாங்கள் அவங்களை ஏற்றுக்கிறோம், எங்களுக்கு புறக்கணிப்பு இல்லைன்ற ஸ்ட்ராட்டஜியில் அவங்க போகிறாங்க. ஆன் அதர் ஹேண்ட் நீங்கள் வந்து இந்து மக்கள் கட்சியோ இல்லை இந்து முன்னணியோ பாஜகவோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து நாங்கள் இந்து மக்களுக்கான கட்சி, அதனால் நாங்கள் வந்து அவரை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து வடக்கு தெற்குன்னு ஆமாம், நான் என்ன சொல்கிறேன், இது வந்து ஒரு ஷாலோ லைன் ஒன்று இருக்குது.
இது கடவுளை வைத்து அரசியல் செய்கிற ஒரு காரியம் இல்லையா?
அந்த லைன் என்னென்னா மக்கள் கடவுள் ஓரளவுக்கு எல்லாம் இணக்கமாக கும்பிட்ற வரைக்கும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஒரு லைனை தாண்டி அதன் மூலமாக ஒரு பிரிவினைவாத அரசியல். இந்த அரசியல் வந்து முருகரை கும்பிடுபவர்களுக்கும் முருகனை கும்பிடாதவர்களுக்கும் ஒரு பிரிவினை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு இதுக்கு நம்ம அகைன்ஸ்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு பிடிச்ச லைன் ஒன்று சொல்கிறேன், பிடிக்காத லைன் ஒன்று சொல்கிறேன். முருகரை பிடிச்சி முருகரை கும்பிட்றோன்ற காரணத்துக்காக அங்கே இருக்கக்கூடிய ஒரு மசூதியில் தொழுகை பண்ணுறதையோ இல்லை அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ப்ரேயர் பண்ணுறதையோ நீங்கள் தடை பண்ணீங்கன்னா நம்ம அதுக்கு அகைன்ஸ்ட். இந்த ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு பிடிக்குது இல்லையா? ஆனால் முருகரை கும்பிடுறோன்றதுக்காக விநாயகர் கும்பிடுறவன் ஏன் முருகர் கும்பிடுற, ராமர் கும்பிடுறவன் ஏன் முருகர் கும்பிடுற நீ கேட்டீங்கன்னா அதுவும் பிரிவினைவாதம்.
இல்லை, இங்கே கும்பிடுறது யாரும் தப்பு சொல்லலை.
அந்த பிரிவினைவாதத்துக்கு
தமிழ் கடவுளான முருகரை வழிபடுறீங்க, முருகரை வந்து விழா எடுக்கிறீங்க, ஆனால் தமிழில் குடமுழுக்கு நடத்தக்கூடாது சொல்றீங்களே, அது என்ன கேட்குது?
ஏங்க ஒரு நிமிஷம், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆ இல்லை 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 இதுதான் வந்து இங்கே
நான் திமுக ஆதரவாளர்லாம் இல்ல, இதுதான் சொல்றேங்க. இங்க மதத்தை தாண்டி, இங்க மதம்ன்றது கடவுளை வழிபடுதல், தனி மனிதனுடைய சுய விருப்பமா இருக்கிற வரைக்கும் இங்க எதுவுமே பிரச்சனை இல்லை. When it comes to state, அரசாங்கம்னு ஒன்று உள்ள வரும்போது கண்டிப்பா அந்த இடத்துல வந்து எல்லாரையும் பூர்த்தி பண்ற மாதிரி what is good for most of the people, அதுதான் யூட்டிலிட்டேரியனிசம், அதை தான் பண்ணணும். இதுல திமுக வந்து தமிழ்ல குடமுழுக்கு பண்ணலையா, சீமானனை கேட்கிறாரா, கேட்கலாம். இது அறநிலையத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், பிரச்சனைனா கேஸ் போடணும்.
இல்லை இல்லை தமிழில் குடமுழுக்கம் நடத்துறது தமிழக அரசு நடத்துது. இப்போது திருச்செந்தூரில் நடத்த போகிறாங்க, அடுத்து பழனி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கரெக்டுங்க.
பட் இது எதிர்க்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து எதிர்க்கிறாங்க இந்த விஷயத்தை.
இல்லை இல்லை, நீங்கள் தப்பாக சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இந்த ஆகமதிப்படி பண்றதா அவங்க ஆதரிப்பாங்க.
இல்லை, அவங்க சொல்கிறது என்னன்னா தமிழ்லையும் பண்ணலாம், ஆனால் சமஸ்கிருதம் இருக்கணும் அப்படின்னு அவங்க சைட்லேருந்து கருத்தை சொல்கிறாங்க.
தமிழ்ல குடமுழுக்கு பண்ணோம்னு சொல்றது சீமான். அதுதாங்க, முருகரை கும்பிடுற வரைக்கும் எனக்கு இங்க யார் மேலேயும் பிரச்சனை இல்லைங்க. யாரும் முருகரை கும்பிடலாம். இதை முருகரை தாண்டி முருகருடைய குடமுழுக்கில் ஒரு அரசியல், முருகர் மாநாடுல ஒரு அரசியல், முருகர் பக்தர் மாநாடு ஒரு அரசியல்னா இதற்கு நம்ம அகெயின்ஸ்ட். என்னோட ஸ்டேட்மெண்ட் நீங்கள் நிறைய கேள்வி ஒன்று மேலே ஒன்று போடுறதுனால அது ஒரு மாதிரி திரிஞ்சு போகுது. கேப் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கடவுள் ஒரு பக்கம், அந்த கடவுளை கும்பிட்றவங்க இணக்கமாக இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அது அரசியலை தொட்டால் that is unsecular. அந்த இடத்துக்குள்ள வரும்போது அதை கேள்வி கேட்போம். இதுதான் கான்ஸ்டியூஷன் சொல்லுது. அதை நீங்கள் பாகுபாடு படுத்தாதீங்க. முருகரையும் ஐயப்பனையும் ராமரையும் விநாயகரையும் சண்டை முடிச்சு விடாதீங்க. அதே மாதிரி முருகரையும் ஜீசஸையும் அல்லாவையும் சண்டை முடிச்சு விடாதீங்க. எல்லார கும்பிடுறவங்களும் ஒன்றா இருக்கட்டும், கும்பிடாதவங்க ஒருத்தர் இருந்தாலும் அவனும் ஒன்றா இருக்கட்டும். இதுதான் பிரதர்ஹுட். இதுக்குள்ள ஸ்டேட் தலையிடாத. ஆனால் யார் எதை பண்ணாலும் அதை கவர்ன் பண்ணி இதனால் ஒரு கலவரம், இதனால் ஒரு பிரச்சனை, இதனால் ஒருத்தருக்கு பாதிப்பறான் பார்த்துக்கிறதா ஸ்டேட்டோட வேலை. இதுதான் அரசாங்கத்தோட வேலை. அதை இவங்க கரெக்டாக பண்ணட்டும். நடத்துகிறவங்க யாராக இருந்தாலும் இணக்கத்தோட. கள்ளழகர் ஆற்றுல இறங்குறாரு, அவங்க வர்ற அந்த தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் பாய் வந்து அங்கே எல்லாருக்கும் ஜூஸ் கலந்து கொடுக்குறாரு. அங்கே நிப்பாட்டி அவருக்கு வந்து மாலை போட்டு மரியாதை பண்ணுறாங்க. பார்க்க எப்படி இருக்குது? அதுக்கு தான் நாங்கள் ஆள். இங்கே முருகரை வச்சுக்கிட்டு நீங்கள் விநாயகரையோ ராமரையோ குத்துவீங்கனாலும் நாங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறது இல்லை. முருகரை வச்சுக்கிட்டு இன்னொருத்தன் வந்து ஜீசஸையோ அல்லாவையோ குத்துவான்னா அதுக்கும் நாங்கள் ஆள் கிடையாது. நீ முருகரை கும்பிடு கும்பிடாத, பிரச்சனை பண்ணாத, அதுக்கு தான் தாவே காலு. தயவுசெய்து அதை இது போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இதுதான் செக்குலாரிட்டி, இதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.